ಸ್ನೇಹಿತರೆ ನಾನು ನಿಮ್ಮ ಪ್ರೀತಿಯ ಮ್ಯಾಜಿಕ್ ರಮೇಶ್ ಜಗತ್ತಿನ ಪರಿವರ್ತನೆಗೆ ನಿಸ್ವಾರ್ಥ ಸೇವೆಯೇ ಕಾರಣವೆಂದು ಸಾರುತ್ತಿರುವ ಸದ್ಗುರು ಶ್ರೀ ಮಧುಸೂದನ್ ಸಾಯಿಯವರ ಪ್ರಯತ್ನಕ್ಕೆ ಜಯವಾಗಲಿ ನಿತ್ಯವೂ ಸತ್ಯ ಸಂದೇಶವನ್ನು ವಿಶ್ವದೆಲ್ಲೆಡೆ ಸಾರುತ್ತಿರುವ ಏಕೈಕ ಮಂತ್ರವೇನೆಂದರೆ ಸತ್ಯ ಸಂದೇಶವನ್ನು ಹುಡುಕತ್ತಾ ಹೋದರೆ ಎಲ್ಲರನ್ನೂ ಪ್ರೀತಿಸು ಎಲ್ಲರನ್ನೂ ಗೌರವಿಸು ನಿಸ್ವಾರ್ಥ ಸೇವೆಯಲ್ಲಿ ನೀ ಭಾಗವಹಿಸು ಭಗವಾನ್ ಶ್ರೀ ಸತ್ಯಸಾಹಿ ಬಾಬಾ ಅವರವರ ನೂರನೇ ವರ್ಷದ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಸಂಭ್ರಮಾಚರಣೆ ನೂರು ದಿನ ನೂರು ದೇಶ ನೂರು ಸಾಂಸ್ಕೃತಿಕ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳು ಈ ಸತ್ಯಸಾಹಿ ಗ್ರಾಮದಲ್ಲಿ ಆಚರಿಸಲಾಗುತ್ತಿದೆ ಹಾಗಾದರೆ ಬನ್ನಿ ಸದ್ಗುರು ಮಧುಸೂದನ್ ಸಾಹಿ ಅವರ ಸಂದೇಶವನ್ನು ಈಗ ಕೇಳೋಣ ಒನ್ ಹಂಡ್ರೆಡ್ ಕಂಟ್ರೀಸ್ ಒನ್ ಹಂಡ್ರೆಡ್ ಕಲ್ಚರ್ಸ್ ಬಟ್ ಒನ್ ವರ್ಲ್ಡ್ ಇನ್ ಅ ಸೆಂಚುರಿ ಇವೆಂಟ್ Bringing together a hundred countries over the course of a hundred days in the spirit of global harmony. Recognizing our underlying unity amidst all our apparent differences is at the heart of this world cultural world. festival, one family world cultural festival. <laughs> गुरुदेवो महेश्वर तं ये गुरु मा येनु महिमा गुरु ब्रह्म विष्णु गुरुदेवो महेश्वर तं मा गुरुवन् भक्ति गुरु नाळि स्फूर्ति गुरु जगज्योति गुरुनो मुक्ति गुर्व कीर्ति गुरु बतुकीना सारी गुरुत्वारि गुर्व विष्णु गुरुदेवो महेश्वर तम् एलि गुरुविना महिमा गुरु ब्रह्म विष्णु गुरुदेवो महेश्वर तम् सो जाना, गुरु जीवना हि द्यु व्यचरणेलि गुर्व महिमा गुरु ब्रह्मविष्णु गुरुदेवो महेश्वर तम्मा गुर्व गुरु गुरुब्रह्म विष्णु गुरु देवो महेश्वर देवा नम्म बेळकु गुरु मनदा बलकु गुरुमनदालय कु गुरु सर्वा गुरु नामगे बेके बेकु गुरु बेकु मनोज मनुज गुरु शक्ति साकु गुरु गुर्वीना महिमा गुरु ब्रह्म विष्णु गुरुदेवो महेश्वर

ஸோ நான் வந்து சிட்டி என்ற ஒரு ரிசோசியன் இயக்குநர் இருக்கிறேன் அங்கே சுற்றுப்படுத்தினுடைய வந்து சுக்குவல்லபுரம் புத்திர கிராமத்தில் வந்து சாய்ராம் கோயில பள்ளி இருக்குது காலேஜ் இருக்குது அப்புறம் வந்து ஆஸ்பத்திரி இருக்குது இங்கே வர ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு வந்து இங்க வந்து உணவு இலவசமாக வளங்க பிறகு கல்வி இந்த கல்வி இலவசம் வந்து படிப்பு இலவசம் அப்புறம் வந்து சாப்பாடு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு இங்க சாப்பாடு எல்லாருக்கும் வந்து எல்லா நோய்களுக்கும் இலவசமாக ஒரு பைசா இல்லாம இலவசமாக வந்து நல்லா ஹைஜீனிக்கா சுத்தமாக அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இதுல வந்து சாய்பாபாவுடைய நூறாவது நாய் கொண்டாடுறதுக்காக ஒன் வேர்ல்டு ஒன் ஃபேமிலி என்ற ஒரு தலைப்பிலே வந்து நூறு நாட்கள் இல்ல நூறு நாடுகள் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு நாடு வந்து ஒரு ஸ்கீவை செஞ்சிருக்காங்க சத்குரு வந்து குழந்தைகளுக்கு வந்து டெய்லியும் வந்து பிரவச்சனம் செய்கிறாங்க அதுல வந்து எப்படி படிக்கணும் படிச்ச அண்ணா இது படிச்ச அட்டை இதாக இருந்தா இந்த மக்களுக்கு ரொம்ப நான் வந்து எங்களுடைய நண்பர் ரமேஷன் சொல்லி அவர் நானும் இருந்தோம் அவருடைய வந்து ஆறாம் கிளாஸுக்கு ஆறாம் கிளாஸ் இப்போ எட்டாவது பிரச்சனை அவர் அவர் மூலமா நான் வந்து வந்தேன் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை இருக்குது இந்த மாதிரி வந்து உலகத்துல இருக்குதுன்றது எனக்கு இப்பதான் தெரியுது முக்கியமாக இலவசமாக ஸோ மற்ற இடத்துல காசு கொடுத்து வாங்குறாங்க இங்க வந்து என்ன காயில வந்தாலும் கூட நீங்கள் ஆர்ட் ஆபரேஷன் போட இலவசமாக தான் செய்றாங்க எல்லாமே தங்கி இதை வந்து மக்களுக்கு வந்து நமக்கு முக்கியமாக அட்மிஷன் கொடுக்கணும்னா ஆறாம் கிளாஸ் மட்டும் அட்மிஷன் கொடுக்குறாங்க டிசம்பர் மாசம் வந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாசம் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல வந்து அவங்க வந்து ஃபேமிலிய வந்து தரப்பெருத்து குழந்தைக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க ஸோ இது யாராவது தெரிஞ்சா வந்து இவங்க வந்து பெங்களூர் பெங்களூர் இந்த சிக்குவல்லாபுரம் சிக்குபல்லாபுரத்துல இருந்து முத்தியநிலை கிராமம் அந்த அப்படி வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணுவாங்க நமக்கு எல்லா இலவசமும் கிடைக்குது நல்ல தரமாக உள்ளது உலக அளவில் பேமஸ்பட்ட வந்து வந்து ஒரு இடம் இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் பெரும்பாலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இது இதுல இருக்குது வில்லேஜ் ஜில்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது நம்ம தமிழ்நாடுல வந்து ஊட்டி அப்புறம் சேலத்துல இருக்குது அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குதுனால మేము మూడు ఎండ్లు ఇంకా సర్వీస్ చేస్తూ ఉన్నాము ఈ సర్వీస్ కొంచెం ఇంకా మాకి బాగా అయింది మా పిల్లలు కూడా బాగా ఇంప్రూవ్ అవుతూ ఉన్నారు ఈ సేవ అనేది మాకు బాగా మంచి తెలుగులు వస్తూ ఉన్నాయి మంచి మంచిగా మేము మంచిగా ప్రతికి ఉంది స్వామి ఆశీర్వాదంతో మేము మాకు ఇప్పుడు వస్తే మన ఇంట్లో కలుగుతుంది ఇంట్లో ఉంది ఇక్కడే మనశ్శాంతి మాకేమో ఇక్కడ దేవుడు ఉండడం అనే అభిప్రాయం వచ్చిండు ఈ సేవ చే కావాలంటే వస్తాయి ఒక ఎప్పుడేస్తారో ఎప్పుడు రాయాలా ఎప్పుడు చేస్తాము అనే అభిప్రాయంతో మేము ఇక్కడ స్వామి సేవ చేసేదానికి ఇక్కడ వస్తా నాకు నేను ఇంకా మేము చేయాలా సర్వీస్ చేయాలా అనేది మాకు అభిప్రాయం మాకు సంతోషం ఉందా సంతోషం ఉండదు చాలా సంతోషం ఉండదు ఆరోగ్యమో బాగుండాలి జాన్ పైన నమ్మకం ఉండాలి అట్లా వాళ్ళకి నమ్మకం వచ్చింది ఇక్కడ వ్యవస్థ ఎలా బాగుండదు